அனைவருக்கும் வணக்கம். எனக்கு வந்து ஃபோட்டோகிராஃபியில் வந்து குரு வந்து சுபாஷ் சுந்தரம். இன்னைக்கு நீங்கள் பார்க்குற அரசியல்வாதி படங்கள் எல்லாம், அதாவது பெரியார், காமராஜர், அண்ணா, எம்ஜிஆர் வரைக்கும் அவர் எடுத்த புகைப்படங்கள் தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் நான் ஃபோட்டோகிராஃபியில் வரும்போது நம்மளும் ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஜெயலலிதாவோட ஒரு பெஸ்ட் போர்ட்ரேட் நான் ஷூட் பண்ணேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து கலைஞரை வந்து ஏதாச்சும் ஒரு வித்தியாசமாக பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டு ஏதாச்சும் டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும் அப்படின்னு யோசிக்கும் போது எனக்கு வந்து ஒரு ஃபோட்டோகிராஃப் வந்து மனசில் கண்ணில் பட்ட விஷயம் வந்து என்னென்னா, சிவாஜியோட கல்யாணத்தில் வந்து சுவாமி மலையில் வந்து எல்லாரும் கருணாநிதி, சிவாஜி, எம்ஜிஆர் எல்லாரும் வந்து தரையில் உட்காந்து ஜாலியாக பேசிகிட்டு இருப்பாங்க. ஸோ 52ல் வந்து சிவாஜி கல்யாணம் ஆச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து கலைஞர் எப்போ தரையில் உட்கார்ந்தார், அதுக்கப்புறம் உட்காந்துருக்க சான்ஸே இல்லை. ஸோ அப்படின்னு சொல்லிட்டு சுபமங்கலான்னு ஒரு மேகசினுக்காக தான் நான் வந்து அவரை அப்ரோச் பண்ணுறேன். அப்போ அந்த எழுத்தாளர்கள் எல்லாரையுமே வந்து எப்படின்னா ஒவ்வொரு லொக்கேஷனு கூட்டிகிட்டு போய் ஃபோட்டோ எடுத்துட்டு இருந்தேன் நான். ஸோ அது வரைக்கும் வந்து எழுத்தாளர்களோட ஃபோட்டோகிராஃப் வந்து எப்போவுமே வந்து என்ன செய்வாங்கன்னா, இந்த மேகசின்ஸ்லேயும் நியூஸ் பேப்பர்லேயும் வந்து எப்போவுமே ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ தான் போடுவாங்க. அப்படி இல்லாட்டினா எழுத்தாளர்களுக்கே உரித்தான ஒரு பேனா வச்சுட்டு இருக்க மாதிரி ஒரு ஃபோட்டோ போடுவாங்க. ஸோ இதை வந்து பிரேக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வேற மாதிரி எடுக்கும்போது தான் கலைஞரை வந்து தரையில் உட்கார வைக்கணும்னு சொல்லிட்டு போகிறேன். நான் அப்போது நாங்கள் இதே ஆலிவர் ரோட்டில் வீட்டுக்கு போகிறோம். அப்போ கோமல் சார் வந்து கேட்குறாரு, ரொம்ப க்யூரியஸாக கேட்குறாரு, ரவி என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னாரு. ஒன்றும் இல்லை சார், அவரை தரையில் உட்கார சொல்ல போகிறேன் அப்படின்னு அவர் பயந்துட்டார். ஆக்சுவலாக, யோ என்னையா அவர் எவ்வளோ பெரிய ஆள், அவர் வந்து பெரிய ரைட்டரு, சிஎம்மு, அப்புறம் ஒரு கட்சியின் தலைவர் அப்படின்னா. நான் சொன்னேன், அதெல்லாம் உங்களுக்கு சார், எனக்கு கிடையாது. எனக்கு வந்து என்னோட ஃபோட்டோகிராஃப் வந்து எக்ஸ்ட்ராடினரியாக வரணும், நான் அதுக்காக நான் என்ன வேணால் பண்ணுவேன் அப்படின்னு நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போதே வந்து கலைஞர் வந்துட்டார். தம்பி உங்ககிட்ட ஏதோ பேசணும்னு சொல்லிட்டு அவர் 10 அடி தள்ளி போயிட்டார். ஆக்சுவலாக தம்பி சொல்லுங்க அப்படின்னாரு. ஒன்றும் இல்லை சார், நான் இது மாதிரி ஒரு ஃபோட்டோ பார்த்தேன், ஞாபகம் இருந்துச்சு, அதனால எனக்கு இந்த மாதிரி வேணும் அப்படின்னு. என்ன செய்யணும்னாரு. சும்மா அப்படியே தரையில் உட்காருங்க அப்படின்னு. அவர் ஒரு நிமிஷம் ஷாக் ஆகிட்டார். ஆக்சுவலாக ஷாக் ஆகிட்டு ஒரு 2-3 செகண்டுக்கு அங்கேருந்து பேச்சு வரல. அப்புறமா சரி நான் ஏன் தரையில் உட்காரணும்னு எனக்கு சரியான காரணம் சொல்லுன்னாரு. நான் சொன்னேன், சார் நான் உங்களை ஒரு 10 இயர்ஸாக எடுத்துகிட்டு இருக்கேன், அதே பேக் ட்ராப்பு, அதே சோஃபா, அதே கர்டன், அதனால நான் வேற மாதிரி எடுக்கணும்னு யோசிக்கிறேன் அப்படின்னாரு. சரின்ட்டு சரி நான் உட்காரலன்னு சொன்னால் என்ன செய்வேன்னு கேட்டார். நீங்கள் உட்காரலன்னா நான் எடுக்க மாட்டேன், நான் போயிடுவேன்னு சொல்லிட்டேன்.
அவர் வந்து அந்த பதிலை டெஃபினட்டாக அவர் எதிர்பார்க்கல ஆக்சுவலாக. அப்புறம் என்ன யோசிச்சாருன்னு தெரில, சரி இவன் ஏதோ செய்யணும்னு நினைக்கிறான் சரின்ட்டு சரின்னு சொன்னார். சரி அக்செப்ட் பண்ணிட்டு உட்காந்தாரு. நம்ப மாட்டீங்க, 3 hours interview வந்து தரையிலேயே தான் உட்காந்துருந்தார். ஆனால் அவர் வந்து ஒன்றுமே சொல்லலை. எனக்கு தெரியுது அவருக்கு வந்து உட்காந்துருக்கிறதுனால கொஞ்சம் பின்னாடி ஸ்பைனல் வலிக்குது, அதனால அவரே வந்து இந்த கால் எடுத்து இந்த கால் மேலே போட்டுக்கிட்டாரு, அப்புறம் இந்த கால் எடுத்து இந்த கால் மேலே போட்டுக்கிட்டாரு. ஸோ அப்படியே 3 hours முடிஞ்ச உடனே நான் ஃபோட்டோஸ்லாம் பார்க்கணும் பப்ளிஷ் ஆகிறதுக்கு முன்னாடி அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அதுக்கப்புறம் ஃபோட்டோஸ் பார்த்துட்டு என்கிட்ட 1 மணி நேரம் ஃபோட்டோகிராஃபியை பற்றி பேசுகிறாரு. நான் இம்மீடியட்டாக வந்து அவர்கிட்ட சரி எனக்கு இன்னொரு செஷன் வேணும்னு கேட்டேன். என்ன அப்படின்னாரு, அன்றைக்கி தான் ஒரு 3 மணி நேரம் என்னை படாத பாடு படுத்துறேன்ல அப்படின்னாரு. இல்லை சார், நீங்கள் வீட்டில் இருக்கும்போது லுங்கி கதர்ஸ் பனியன் போட்டிருப்பீங்கல்ல, இதெல்லாம் எப்படி விசாரிச்சேன்? நான் எல்லாம் விசாரிச்சிட்டேன் சார் அப்படின்னு. சரி எப்போ வரட்டும்னு கேட்டார். இன்றைக்கே வந்துரு அப்படின்னு சொல்லிட்டார். சரின்ட்டு அன்னைக்கு போனேன். அன்னைக்கு போயிட்டு அதுக்கப்புறம் ஷூட் பண்ணேன். ஸோ இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அவர் என்றைக்குமே தரையில் உட்காரல. ஸோ அதாவது எப்படின்னா ஒரு ஃபோட்டோகிராஃபருக்கு வந்து ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் வந்து எப்படின்னா ஒரு ஆளுமையான விஷயம். நீங்கள் என்ன செய்யணும்னு நினச்சிங்களோ அதை வந்து கரெக்டாக பண்ணணும் ஆக்சுவலாக. அதுக்கப்புறமா ஸோ நான் வந்து இங்கே பிசி ஸ்ரீராம் சார் பற்றி சொல்லணும். நான் பிசி சார் வந்து சினிமோட்டோகிராஃபியில் வந்து அவர் குரு. அவர் ஆக்சுவலாக சாரை வந்து நான் முதல் தடவை நான் மீட் பண்ண போகிறேன். அதாவது ஒரு மேப்ஸ்ன்னு ஒரு ஃபோட்டோகிராஃபரோட கல்யாணத்தில் சார் வர்றாரு. இன்னொரு ஜேர்னலிஸ்ட்டை கூப்பிட்டு என்ன சாரை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைன்னு சொல்லிட்டு இன்னொரு ஃபோட்டோகிராஃபர்கிட்ட கூப்பிட்டு நான் சாரை மீட் பண்ண போகிறேன், எனக்கு ஒரு ஃபோட்டோ எடுத்து கொடு அப்படின்னு சொன்னேன். சரின்ட்டு அந்த ஜேர்னலிஸ்ட் சுபா வெங்கட் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. சார் கை கொடுத்துட்டு சார் ரவிசங்கர் அப்படின்னு சார் வந்து ரவிசங்கர் தெரியுமே, ரவிசங்கரோட ஃபோட்டோகிராஃப்ஸ்லாம் நான் பார்த்துருக்குறேன் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஃபோட்டோகிராஃபர் ஃப்ரெண்ட் இருக்கார்ல, ஒன்றே ஒன்று எடுத்துட்டார். ஒரே ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்துட்டார். ஆக்சுவலாக சாயங்காலமாக ஃபோன் பண்ணுறாரு, தலைவரை ஒரு தப்பு நடந்து போச்சு, என்னன்னா ஒரே ஒரு ஃப்ரேம் தான் கிளிக் பண்ணேன், நீங்கள் அதில் கண்ணை மூடிட்டீங்க அப்படின்னு சொன்னார். என்னடா இப்படி ஒரு எடுத்த ஒரு ஃபோட்டோவுமே இதாச்சுன்னு மறுநாள் ஃபோட்டோ எடுத்துன்னு வந்து கொடுத்தாரு. நான் ஒன்றுமே செய்யலை, பின்னாடி ஃபோட்டோ எடுத்தேன். சார் வந்து இப்படி கை கொடுத்துட்டு இப்படி இப்படி ஏதோ காமிக்கிற மாதிரி இருக்கும். நானே என்ன செஞ்சேன், இவ்வளவு நாள் கண்மூடித்தனமாக இருந்தது போதும், அதோ பார் உனக்காக ஒரு புது உலகம் காத்து கொண்டிருக்கிறது, கீழே பிசி ஸ்ரீராம்னு நானே கையெழுத்து போட்டு அந்த போட்டோ தான் பத்திரமா வச்சிருக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் தான் நான் வந்து சார்கிட்ட போய் அசிஸ்டண்டா சேர்ந்தேன் நான். இல்லை இன்னொரு விஷயம் சொல்லணும்னு ஆசைப்படுற விஷயம் என்னன்னா, இப்போ இங்கே இருக்கிற எழுத்தாளர்களில் ஒரு 75% எல்லாரையும் நான் ஃபோட்டோகிராஃப் பண்ணியிருக்கிறேன். சுரதால இருந்து அப்துல் ரஹ்மான் எல்லாருமே வந்து ஆல்மோஸ்ட் பண்ணியிருக்கிறேன். இல்லை அப்துல் ரஹ்மான் எடுக்கும்போது நடந்து ஒரு நல்ல இன்சிடெண்ட் என்ன அப்படின்னா, இல்லை இல்லை அம்பை இல்லை, ஐயோ அதெல்லாம் சொன்ன போயிட்டு
அம்பை பண்ணிக்கிறீங்களா ரவி?
அப்துல் ரஹ்மான் வந்து என்ன ஆச்சுன்னா, எடுக்கிறதுக்காக போகும்போது அவர் வந்து திருவான்மியூர் சீவார்டு ரோட்ல இருக்காங்க. சரின்ட்டு அவர்கிட்ட சொன்னேன், சார் இது இங்கே தான் இருக்கு, நம்ம பீச்சுக்கு போயிடலாம் சார் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், சரின்னு எப்போ தம்பி வருவீங்கன்னாரு. நான் சொன்னேன் காலையில் 5 மணிக்கு வரேன் சார். 5 மணிக்கா? ஓ, ஃபோட்டோ எடுக்க அவ்வளோ சீக்கிரம் வந்துடுவீங்களான்னாரு. இல்லை சார், அந்த சன்செட் சன்ரைஸ் அப்போது வந்து எடுக்கலாம் சார் அப்படின்னு சொல்லிட்டு 5 மணிக்கு நான் ஆக்சுவலாக அவர் வீட்டுக்கு போயிட்டேன். தேர்ட் சீவார்ட் ரோட்டில் இருந்தார். சரின்ட்டு நாங்கள் 5 மணிக்கு போனோம். 5 மணிக்கு போயிட்டு அவங்க ஒய்ஃப் வந்து காஃபி கொடுத்தாங்க. குடிச்சிட்டு என்ன பண்ணோம், நாங்கள் நேராக அப்படியே கொஞ்சம் தூரம் அப்படியே போனோம். அந்த பீச் வந்து ஒன்றுமே கிடையாது, எம்டியாக இருந்துச்சு. அது ஒரு போட்டு கிடையாது, ஒன்றுமே இல்லைன்னா எனக்கு கொஞ்சம் அப்செட் ஆகிட்டேன். ஐயோ என்னடா எப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை சார் இங்கே வேண்டாம், நம்ம பெசன்ட் நகருக்கு போயிடலாம் சார் அப்படின்னு சொல்லிட்டு என் கூட பெசன்ட் நகருக்கு வந்துட்டார். பெசன்ட் நகரில் போய் ஷூட் பண்ணுறோம். 8:30 9 மணி வரைக்கும் பீச்சில் ஷூட்லாம் பண்ணிவிட்டு இப்படி வரும்போது பார்த்தோம்னா, வரும்போது டைரக்டர் வசந்த் வந்து அங்கே ஏதோ ஒரு ஆட் ஷூட் பண்ணிட்டு இருந்தார். அவர் எங்களை பார்த்த உடனே நின்று பேசிகிட்டு இருந்தான். அப்படியே பேசும்போது 10 மணி ஆயிடுச்சு. ஆக்சுவலாக 10 மணி ஆனோடனே ஆக்சுவலாக நான் என்னோட பைக்கில் தான் ரஹ்மான் சாரை கூட்டிகிட்டு போனேன். போயிட்டு திருப்பி வீட்டுக்கு வந்து பார்த்தா வீட்டில் ஒரு 30 பேர் இருக்கிறாங்க. நீங்கள் என்ன நினைப்பீங்க, 30 பேர் ஏதோ இருக்கிறோன்னா இவர் என்னப்பா என்ன ஆச்சுன்னு தெரிலப்பா அப்படி இப்படின்னு போனால், சரின்ட்டு வீட்டுக்குள்ளே போனால் அவங்க ஒய்ஃப் உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. என்னன்னா காலையில் 5 மணிக்கு தாடி வச்ச ஒரு ஆள் வந்து என் ஹஸ்பண்டை கூட்டின்னு போனாங்க, 10 மணி வரைக்கும் வரல. இது ஒரு பெரிய இதுவாகி அவன் என்னன்னு கேட்குறான். இந்த அம்மா சொல்ல கூட முடியல, அழுகுறாங்க அழுகுறாங்க அழுகுறாங்க. அப்புறம் என்னன்னு கேட்டா, இல்லை நீங்கள் 5 மணி நேரம் காணோம், அது மாதிரி நான் தாடியெல்லாம் வச்சிருந்தனால அவனுக்கு பயங்கர ஏதோ சந்தேகம் வந்துச்சு. அது ஏன்னா இந்த இருக்கிற இடத்துக்கு போயிட்டு வர்றோம்னு சொன்னதுனால இந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு. ஸோ இதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னு நினைக்கும் போது, கனிமொழிக்கு வந்து குழந்தை பிறந்துச்சு. குழந்தை பிறந்தோன்னு நான் சொன்னேன், கனி இந்த மாதிரி பையன் பிறந்தோடனே நான் தான் ஃபஸ்ட்டு ஃபோட்டோ எடுப்பேன் அப்படின்னு சொன்னேன். சரி ஃபஸ்ட்டு ஃபோட்டோ எடுத்துக்க, ஆனால் அந்த ஃபோட்டோ வந்து நீ யாருக்கும் கொடுக்கக்கூடாது, அதுக்கு ஒத்துக்கிறியா அப்படின்னு கேட்டாங்க. சரி நான் சரின்னு சொல்லிட்டேன் நான் ஆக்சுவலாக. ஸோ அப்புறம் அன்னைக்கு ஒரு 6 months இருக்கும் அந்த பையனுக்கு, ஆதித்யாவுக்கு. இப்போ நாங்கள் ஃபோட்டோ எடுத்துகிட்டே இருக்கும்போது கலைஞர் வந்து லஞ்சுக்கு சாப்பிட வந்தார். ஆக்சுவலாக சாப்பிட வந்து அப்படியே பையன்கிட்ட வந்து கொஞ்சிட்டே இருக்கும்போது அந்த பையன் வந்து அவர் கையை இப்படி பிடிச்சிட்டான். அந்த பிடிச்ச உடனே அந்த ஃபோட்டோ எடுத்துட்டேன் நான். இன்றைக்கும் கனிமொழி வீட்டில் அந்த ஃபோட்டோ இருக்குது, பெரிய ப்ளோப்பா. அதுக்கப்புறம் விகடனில் வந்து அதை எப்படியாவது வாங்கி பப்ளிஷ் பண்ணிடணும்னு நினச்சாங்க. உடனே நான் சொன்னேன் எனக்கு கொடுக்க மாட்டேன் பண்ணணுன்னு. அந்த ரிப்போர்ட்டரை அதே சுபா வெங்கட் தான் வந்து என் கூட கனிமொழி வீட்டுக்கே வந்து கேட்டாங்க, அது மாதிரி கூட ஒன்றே ஒன்று தான் சொன்னாங்க, ரவிசங்கர் கொடுத்தா நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த ஃபோட்டோகிராஃப் வந்து பப்ளிஷ் ஆகல. அந்த நெகட்டிவ்ஸ் என்கிட்ட இன்னும் பத்திரமா இருக்குது. ஸோ இது எதுக்கு சொல்கிறேன்னா, ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கோம். கம்மிங் டு இளவேனில். இளவேனில் வந்து எப்படின்னா, இப்போ அவரும் நானும் கீராவை வந்து சுபமங்களா மேகசினுக்காக எடுத்தேன். நான் எடுத்துகிட்டு இருக்கும்போது அப்போ திடீர்னு புதுவை இளவேனில் அப்படின்னு மேகசின், நான் நிறைய மேகசின்ஸ்லாம் படிச்சுட்டு இருப்பேன். அப்போ வந்து திடீர்னு பார்த்தா புதுவை இளவேனில் இளவேனில்னு ஒரு ஃபோட்டோ, ஒரு பேர் வந்துக்கிட்டே இருக்குது. சரி சரி யாரோ பையன் பரவாயில்ல வந்துக்கிட்டு இருக்கான், நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு நினச்சிட்டே இருக்கும்போது இப்போ பார்த்தா திடீர்னு ஒரு நாள் ஒரு ஃபோனு, அண்ணா என் பேர் இளவேனில், நான் பாண்டிச்சேரியிலேருந்து பேசுகிறேன் அப்படின்னு. சொல்லுங்கள் தம்பி, நான் தான் உங்கள் ஃபோட்டோலாம் நிறைய பார்த்துட்டு இருக்கேன்ல அப்படின்னோடனே, இல்லை நான் வந்து உங்களை பார்க்கணும் அப்படின்னு சொன்னாப்புல. என்ன விஷயம் அப்படின்னு, இல்லை நான் நேராக வந்து பேசுகிறேன் அப்படின்னா. அப்போ தான் ஆக்சுவலாக வந்து அவர் வந்து கீரா வந்து நிறைய ஃபோட்டோகிராஃப்ஸ் எடுத்து அதுக்கப்புறம் வந்து அதை வந்து ஒரு எக்ஸிபிஷனாக பண்ணணும்னு ஆசைப்பட்டார் ஆக்சுவலாக. ஸோ அதுக்காக வந்து என்கிட்ட வந்து பேசினார். வந்து அப்புறம் நானே உட்காந்து ரெண்டு பேரும் உட்காந்து நெகட்டிவ்ஸ்லாம் செலக்ட் பண்ணி கொடுத்து, ஸோ அதுக்கப்புறமா வந்து இங்கே சாந்தி கலர் லேபில் வந்து பிரிண்ட் போடுறதுக்கு எல்லாம் பண்ணி பண்ணோம். ஸோ அன்னையிலேருந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவர் என்னோட தொடர்பில் இருக்கார். ரெகுலராக பேசிப்போம். வாரம் வாரம் வந்து ஏதோ ஒரு சாக்கில் ஏதோ ஒன்று பேசிகிட்டு இருப்போம். அவர் ஒர்க்கு எல்லாத்தையும் எனக்கு அனுப்பிச்சிட்டே இருப்பார். நான் ஏதோ நல்ல ஃபோட்டோஸ் அதெல்லாம் பார்த்து அனுப்பிச்சேன்னா அது பார்த்து பண்ணிட்டோம். அப்புறம் இப்போவும் சொன்னார் ஆக்சுவலாக, ஸோ இந்த மாதிரி ஒரு புக்கு பண்ண போகிறேன் அப்படின்போது ஆக்சுவலாக அந்த புக்கை வந்து சும்மா நான் ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு தான் சொன்னார். இப்போ நான் தான் சொன்னேன், அப்படிலாம் பண்ணாத, புக்குன்னு இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணியிருக்க, புக்குக்கு அவ்வளோ பெரிய வேல்யூ இருக்கியா, நீ வந்து பிசி சார் மாதிரி ஒருத்தர் வந்து அதை வாங்கணும் இல்லை ரிலீஸ் பண்ணணும், அது இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும் இளவேனில், நீங்கள் அப்படி பண்ணுங்க, அப்படி பண்ணாதான் அதுக்கான ஒரு வேல்யூ இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன் நான். ஸோ அதுக்கப்புறம் வந்து பண்ணிகிட்ருக்காரு. அவரோட ஒர்க் வந்து, அதாவது இப்போ பவா சொன்ன மாதிரி இது புக்கு போடுறது, அதாவது ஒவ்வொரு ஃபோட்டோகிராஃபரோட ஆசையே வந்து என்ன அப்படின்னா அவங்களோட ஒர்க்கை வந்து எக்ஸிபிஷன் பண்ணணும், இல்லாட்டினா காஃபி டேபிள் புக் பண்ணணும். இப்போ நான் வந்து 5 எக்ஸிபிஷன் பண்ணிட்டேன். என்னோட முதல் எக்ஸிபிஷன் வந்து திருவண்ணாமலையில் தான் நடந்துச்சு. அப்புறம் ரெண்டாவது இங்கெல்லாம் வந்து மற்ற எக்ஸிபிஷன்லாம் இங்கே தான் நடந்துச்சு. இப்போ பவா சொல்லியிருக்காரு, அடுத்து நானும் காஃபி டேபிள் புக் போடுறதுக்கு ரெடி ஆகிடுவேன்னு நினைக்கிறேன். இளவேனிலுக்கு வாழ்த்துக்கள். நன்றி.